அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தொகுப்பில் நம்ம ஒரு பட்டினத்தாருடைய ஒரு பாடலை பார்க்க இருக்கிறோம். 4 பேர் இந்த உலகத்தில் உங்களுக்கு பகையாவார்கள் என்று கூறுகிறார். யார் யார் அப்படின்னா, உன்னுடைய தாய், உன்னுடைய மனைவி, அடுத்து நீ பெற்ற பிள்ளைகள் மற்றும் உன்னோடு இருக்கக்கூடிய சுற்றத்தார். இவர்கள் நால்வருமே பகைவர்களாக உன்னை பார்ப்பார்கள் என்கிறார். எப்பொழுது தெரியுமா? உங்களிடம் உள்ள செல்வம் இல்லாமல் போனால். இது கேட்பதற்கே நமக்கு ஒரு மாதிரி நம்பிக்கை இல்லாத மாதிரி இருக்கு. ஆனாலும் பட்டினத்தார் இதை குறிப்பிடுகிறார். செல்வம் இல்லை என்றால் இவை அனைத்தும் பகையாக மாறிவிடும். உன்னோடு எப்பொழுதும் உறவாக இருக்கிற, நிரந்தர உறவாக இருக்கிற திருவிடைமருதூரில் உள்ள சிவனின் திருவடியை நினையுங்கள் என்கிறார். அப்படி என்றால் இந்த உலகத்தில் நாம் வாழ்வது ஒரு மாயை. இந்த உலகத்தில் நாம் சொந்தம் என்று சொல்லுகிற, நமக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் அனைவருமே நம்மிடம் செல்வம் இருக்கும் வரை மட்டுமே இருப்பார்கள். அவர்கள் நிரந்தரமானவர்கள் அல்ல. நீ சிவனின் திருவடியை நாடு, அதுவே உனக்கு நிரந்தரம் என்று இந்த பாடலில் அவர் குறிப்பிடுகிறார். இதிலே அவர் தாயையும் சேர்த்து குறிப்பிடுகிறார். மனைவி, பிள்ளைகள், உறவுகளை குறிப்பிட்டாலும் கூட தாயையும் இதில் சேர்த்திருக்கிறார் என்பதுதான் நாம் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. பாடலை பார்ப்போம். தாயும் பகை கொண்ட பெண்டீர் பெரும் பகை, தன்னுடைய சேயும் பகை, உறவோரும் பகை, இச்சகமும் பகை, ஆயும் பொழுதில் அருட்செல்வம் நீங்கில் இங்காதலினால் நோயி நெஞ்சே மருதீஸ்வரர் பொற்பாதம் சுதந்திரமே. ஓம் நம சிவாய. நன்றி.